இதுலையா?
இதுக்குள்ள போ. ஏய்,
எங்கேங்க இருக்கு?
இதுல எங்க வீட்டுக்காரர் பாத்துருக்காரு. இதுல சுருண்டுகிட்டு இந்த உள்ளுக்குள்ள போயிடுச்சு.
ஆ, எப்படி? இல்ல பாம்பை ஃபர்ஸ்ட் அதுக்குள்ள இருக்கிற மாதிரி பாத்தீங்களா? எப்படி பாத்தீங்க?
இல்ல இல்ல, பைப்ல சுத்தி இருந்துச்சா?
வெளியில இருந்து
பைப்லயே சுத்தி தான் இருந்துச்சா?
ஆமா, சுத்தி இருந்துச்சு.
வெளியில இருந்து.
ஆ,
ஆளை ஆளை பார்த்தோன்னா உள்ள போயிடுச்சு.
இந்த சைடு சுத்தி இருந்திருக்கு.
ஓ,
ஆளை பார்த்தோன்னே வெளியே உள்ள போயிடுச்சு.
ஆ, ஊற்றுங்க தண்ணி அதில் ஊற்றுங்க. சின்ன கேப் கிடைச்சிடக்கூடாது, எங்க இருந்தாலும் உள்ள வந்துருவாங்க. இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அப்படியே பண்ணிட்டே இரு, பண்ணிட்டே இருங்க. Super super. பாருங்க, பைப்புக்கும் செவருக்கும் ஒரு கேப்பு, அதுல பாம்பு போயிடுச்சு. என்ன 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 இதுக்குள்ள போயிடாதீங்க, இதுக்குள்ள போயிடாதீங்க. ஐயோ, இல்லை ஓட்டைக்குள்ள போயிடாம இருந்தா சரிங்க. ஏரியா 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 இல்லையா இல்லையா என்ன நல்ல வேலையா வந்துட்டியா? ம், சரி சரி சரி. ம், வாளியில தண்ணி எடுத்து வைங்கப்பா. தம்பி, வாளியில தண்ணி எடுத்து வைங்க.
தண்ணி
இல்லை இல்லை, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அந்த ஒரு துணி இருந்துச்சுன்னா இதை பேக் பண்ற வரைக்கும் அந்த பைப்பை அடைச்சி வைங்க. ஆ, இருங்க, ஒரு துணி இருந்துச்சுன்னா.
துணியா? இந்த வாரம் வாரம் வாரம். துணி இருக்கா? மேல துணி
இருங்கம்மா, இருங்கம்மா, வரேன். தள்ளி நில்லுங்க எல்லாரும், தயவுசெய்து. நில்றா நில்றா, ஏன்டா பயப்படுற?
ஏய், என்னடா
இந்த மீனா மைன மீனா மீனா வீட்டுல
உண்மையிலே
அவங்க அப்பா சொன்னாரு.
சாக்கு எடுத்து வைங்க. அடுத்து சாக்கு சாக்கு.
என்ன சாக்கி போட்டியா? போமா கொஞ்சம்
ஆ அடைச்சிருங்க அடைச்சிருங்க.
அங்கிட்டு ஓட்டம் இருக்கு, அங்கிட்டு ஓட்டம்.
இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். அது என்ன நான் டெகாலிட்டி வேலை பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்.
சாக்கியா? ஏய், உன் மேல சாக்கு இருக்கம்மா.
இல்லை பக்கா மாஸ். அதான் எங்கிட்ட கேப் கிடைச்சா வந்துருவாங்க. வாயா ஏ இல்லையா? இல்லை இல்லை
போடு போடு. சாக்குக்கா?
எப்படி?
இந்த போடா, ஒன்னா கேட்கணும்.
ஏய் சுட்டிக்கு
ஆடா பாப்பா, உழுத்து வந்து என்ன போடுற? உளுந்து வேணா ஒரு கட்டு உளுந்து போகும்.
உங்க அப்பா கிட்ட நீ கண்டிப்பா நான் சொல்றேன்டா. எனக்கு உங்க அப்பா வந்ததுக்கு வந்து நான் சொல்லி பண்ணேன். என்ன பாரு, என்ன சொல்றா?
இல்லையா இல்லையா? அவ்வளோதான், ஒன்றும் இல்லையா? பையன் போயிருச்சா? கையோட அந்த பைப்பு கேப்பை அடைச்சிருங்க. ஏன்னா பாருங்க எவ்வளோ பெரிய பாம்பு அதுக்குள்ள இருந்து வருது பாருங்க. அமைதியா இருங்க அமைதியா இருங்க. படி எல்லாமே ஏறத்தான் செய்வாங்க. அப்புறம் கயிறு அப்படியே எடுத்து வச்சிருங்க பிரதர்.
ஒரு கயிறு வேணும்.
கயிறு ஆ சரியா சரியா. உள்ள போ, உள்ள போ போ உள்ள போ.
துணி எடுத்துருவாங்க போமா. வேஸ்ட் வச்சுருக்கீல.
ஏன்பா கோவப்படுறீங்க? பயங்கர அக்ரெசிவா இருக்கீங்க. உள்ள போங்க. ம் போங்க. ஆ
சீக்கிரம் எடுத்துருமா.
அதை கூட கிளிங்க. போதும், அது போதும். அதை கிளிங்க அந்த முனையை அந்த இருக்குல்ல.
ஏறுமா.
ஆண்டி துண்டு வேணாம்.
ம் ஓகே.
போயிடுச்சு, வந்துருச்சு.
ஓகே.
பாருங்க, இவங்க பாம்பு பார்த்ததே இந்த பைப் இந்த ஹோலுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ அந்த ஹோலுக்குள்ளே பைப்பில் தான் படுத்திருக்கு. ஆளை பார்க்கவும் இந்த ஹோலுக்குள்ளே போயிடுச்சு. ஒரு நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ எங்கெங்கே கேப் வீடுகளுக்குள்ளே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு அடைச்சி வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பாம்புகள் வரும். அப்புறம் அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கார் செட் மாதிரி இருக்கும். அப்புறம் வீடுகளுக்குள்ளே பாம்பு வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக எங்கெங்கே கேப் இருந்தாலும் அடைச்சி வச்சிடணும். ஸோ எவ்வளோ தூரம் அதில் ஏறி அந்த இதில் லாக்காக இருக்குன்னு பாருங்கள்.